ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் மதிமுக. என்னடா மதிமுக கட்சி பற்றி பேசுகிறீங்க, என்னடா மதிமுக ஒரு கட்சி இருக்கான்றது வந்து நம்ம எல்லாத்துக்கும் சந்தேகம் வரும். இலங்கை தமிழரை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் பேசுகிறோம், ஒவ்வொருத்தரும் பிரபாகரனை பற்றி நினைக்கிறோம். அதுக்கு உண்மையான காரணம் மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வைகோ அவர்கள். அவர் இப்போ பல பல கிட்டத்தட்ட 20 வருஷமாக மதிமுக உருவாக்குறார். திமுகலேருந்து பிரிஞ்சது மதிமுக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்ட மதிமுகவில் இப்போ எந்த வாரிசுக்கு எதிராக திமுகலேருந்து வெளியே வந்தாரோ அதே வாரிசுக்காக இப்போ வந்து ஆதரித்து தான் 30 ஆண்டுகளுக்கு அந்த கட்சி ஆரம்பிச்சிருந்த கூடயே இருந்த மல்லை சத்யா என்கின்ற ஒரு நபர் அந்த கட்சிக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக வைகோ அவர்களுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மல்லை சத்யா துரை வைகோ அவருக்கும் இவருக்கும் பனிப்போர் போயிட்டு இருக்கிற மாதிரியும் போன வாட்டியே போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிரச்சனை பூதாகரமாகி மாவட்ட செயலர் மீட்டிங் வந்து அதில் 12 சீட்டு வந்து கேட்கப்பட்டதாகவும் அதிமுக திமுக எதிராக பரப்பவும் அதில் மல்லை சத்யா அவர்கள் வந்து எதிராக வந்து பிரபாகரனுக்கு எப்படி ஒரு மாத்தையாவோ அது போல் மல்லை சத்யா வந்து இவர் நம்ம வைகோ அவர்கள் சொன்னதுனால வரும் கோபத்தில் மல்லை சத்யா அவர்கள் வந்துட்டார். ஸோ இதுதான் இப்போ அங்கே மல்லை சத்யாவும் மதிமுக வெளியேற போகிறாரா? துரை வைகோவுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு போட்டு இருக்கனால வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசின வைகோ தம் பிள்ளையை வாரிசு கொண்டு வந்து எம்பி ஆக்கியிருக்காரு. இதனால் திமுகவுக்கு அவருக்கு எந்த வித்தியாசம் இல்லைன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. துரை வைகோ எம்பி ஆனதுக்கு அவருக்கு பிடிக்கலன்றாங்க மல்லை சத்யாவுக்கு. அதுவும் இல்லாமல் அவருக்கு எந்த விதமான சீட்டும் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அது ஒரு காரணமாக பேசுனீங்கன்னா மல்லை சத்யா கிட்டத்தட்ட இப்போ லாஸ்ட் எலெக்ஷனில் மதுராந்தக சீட்டு நின்று தோற்று போனார். அதுக்கு முன்னாடி 2006இல் அதிமுக கூட்டணியில் எக்மோரில் நின்று தோற்று போனார். ஸோ இதனால் மல்லை சத்யாவுக்கும் அதிமுகவுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கிறதாகவும் ஒரு பேச்சு, மல்லை சத்யா தனி ஒரு அணியை உருவாக்குறதாகவும் வைகோவுக்கு எதிராக முதல் முறையாக வந்து மல்லை சத்யா கருத்து சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த கருத்தை நான் வந்து ரொம்ப எதிர்க்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கு அவர் பேசினது. வாரிசு அரசியலுக்கு இப்போ ஆதரவாக அவர் போக ஆரம்பிச்சாருன்னு சொன்னார். கலைஞரை வைகோக்குரிய வார்த்தையில் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எலெக்ஷன் வர நேரத்தில் அதிமுக நடக்கிற உள்கட்சி பிரச்சனை யாருக்கு சாதகமாக முடியுன்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.